என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இன்னைக்கு லஞ்சுக்கு?
இன்றைக்கி சுண்டல் குழம்பு பண்ணுறேன். வேக வச்சு, ஆமாம், நைட்டே இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இது சுண்டல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றி மூடி போட்டு ஊற வச்சுருக்கேன்.
வெள்ளை சார். ம். ஓகே.
ஏன்னாக்கா அதே தண்ணியில் நம்ம காலையில் வேக வச்சுக்கலாம், சரியா?
ஓகே.
ஏன்னா அந்த தண்ணியிலையும் சத்து இருக்கும். அதனால் அப்படி வேக வச்சு இன்னைக்கு காலையில் அதை உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன்.
ஓகே.
அப்புறம் அது குழம்புக்கு வறுக்க போகிறேன்.
ஓகேம்மா. குழம்புக்கு வறுக்கிறதுக்கு வழக்கம் போல் எண்ணெய் போட்டுருக்கீங்க.
அதான். ஆமாம், எண்ணெய் போட்டுட்டேன். டைம் ஆகிட்டு.
ம். ம்.
ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 3 பேருக்கு 4 பேருக்கு ஆற மாதிரின்னு வச்சுக்கோ.
ஓகே.
நம்ம 2 பேருனாலும் மிச்சமானால் நைட்டும் சாப்பிடுவோம்ல.
ஆ. சப்பாத்தி இதுக்கு.
ஆமாம், அதுக்காக. அப்புறம் ஒரு அரை ஸ்பூனு சீரகம்
ஓகே.
போட்டேன்னா, அப்புறம் ஒரு 2 ஸ்பூனு, இது 2 ஸ்பூன் தான் இந்த அளவுக்கு நான் போட்டேன்னா, சரியா?
ஆ. ஆ. கொத்தமல்லி கரெக்டா?
ஆமாம், கொத்தமல்லி கண்டுட்டேன் நீ கூட.
கொத்தமல்லி. <laughs>
இப்போ 2 ஸ்பூனில் போட்டிருக்கேன். அரை ஸ்பூனு, 2 ஸ்பூனு கொத்தமல்லி
ஆ. Okay, okay, okay.
இதெல்லாம். அப்புறம் 2 கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஏன்னா இதில் கருவேப்பிலை நம்ம போட்டோன்னா எடுத்து போட்டுருவோம் குழம்புல.
ஓகேம்மா.
இதுனாக்கா நம்ம சாப்பிடுவோம், அரைச்சிடுவோம்.
இதை பண்ணி சாப்பிட்டுடலாம். அரைச்சிட்டோம்.
ஓகேவா?
ஓகேம்மா.
அப்புறம் மிளகா வந்து ஒரு 2 4 5 போட்டிருக்கேம்மா.
ஆ. ஆ. நம்மளுக்கு இது காரம் இல்லைங்கிறதுனா அது
ஆமாம், இது காரம் கொஞ்சம் கம்மி, அதனால அதோடையே நம்ம கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு எவ்வளோ போட்டிருக்கேன், 2 4 6 8 10 போடுறேன்.
ஓகேம்மா. 10 போடுறீங்க.
ஆமாம்
இது எல்லாம் சுண்டல் குழம்புக்கு, வெள்ளை சுண்டல் குழம்புக்கு.
ஆமாம், இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம்.
இந்த இந்த
எல்லாம் ஒன்றா போட்டான்னா சீக்கிரம் வறுத்துரும்.
சுண்டல் குழம்பு சாப்பாட்டுக்கும் நம்ம வச்சுடுவோம். சாதம் சரி பண்ணி சாப்பிடலாம்.
ஆமாம், சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், மேட்ச் ஆகும்.
சப்பாத்தி, தோசை. ஆமாம்மா. இருங்க.
2 பூண்டு போடுறேன்.
இப்போ 2 பூண்டு போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா
இந்த சுண்டல் குழம்பு என்னோட ஃபேவரேட்டு.
ஆமாம், உன்னோட ஃபேவரேட். டெய்லி வச்சு கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பான்.
ஆமாம், 3 வேளையும் கூட சாப்பிட்ருவேன்.
ஆமாம், 3 வேளையும் ஒரே குழம்பு போதும் அவனுக்கு. சுண்டல் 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 தான்.
இது என்னைக்கு பண்ணாலும் மத்தியானம் இந்த சுண்டல் குழம்பு சாதத்தோட,
ஆமாங்க, ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சேன்னா வந்து அது கொஞ்சமாக கொடுப்பேன். அப்புறம் சாயந்தரம் வந்ததும் சாப்பிடுவான் சாதம் போட்டு. அது அவனோட ஃபேவரேட்.
அப்புறம் நைட்டுக்கு சப்பாத்தியோ தோசையோ.
ஏதாவது பண்ணால் இட்லி பண்ணாலும் அதில் தொட்டுப்பான். ரொம்ப பிடிக்கும், ஏன்னு தெரியல.
நீங்களும் இதை பண்ணி பாருங்க. இதே மாதிரி இந்த சுண்டல் குழம்பு
ஆமாம், இந்த மாதிரி பண்ணுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இருக்கு, உங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும், கண்டிப்பாக பிடிக்கும். இது நல்லா வறுத்துட்டேம்மா.
ஆ.
தேங்காய் வேணும்னா நம்ம இவ்வளோ போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை.
Okay. Okay, okay.
தேங்காய் வேணும்னா நம்ம இவ்வளோ இவ்வளோ ரொம்ப போடக்கூடாது குழம்புக்கு.
Okay, okay, okay.
அரைச்ச குழம்புக்கு நிறைய தேங்காய் போட்டால் நல்லா இருக்காது, மொத மொதன்னு இருக்கும். அதனால இவ்வளோ தேங்காய் போட்டுக்கிட்டா போதும்.
நல்லா இருக்கும்.
வேண்டான்னா விட்டுடலாம்.
எனக்கு தேங்காய் அலர்ஜி, அதனால அம்மா போடல.
ஆமாம், இவனுக்கு எதுக்குமே தேங்காய் போடக்கூடாது பையனுக்கு, அதனால போட மாட்டேங்க. நான் போடலை,
உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ வறுபட்டாச்சு.
போட்டுக்கலாம்.
இப்போ மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க.
வறுபட்டாச்சு. நான் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேங்க. இதோ வறுத்து.
வறுத்ததெல்லாம் போட்டீங்க.
ஆமாம்மா. அப்புறம் சுண்டல் ஒரு ஒரு 2 கரண்டி போடுவேன்.
ஓ! இது கூடயே போட்டு அரைக்கணுமா?
ஆமாம், அரைக்கணும். அப்போ குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வருங்கிறதுக்கு இதை போடுறது.
ஓகேம்மா. Okay, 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 okay.
இதோ போதும், இவ்வளோ போதும்.
2 கரண்டி. ஆ okay.
ஏன்னா உங்களுக்கு தக்காளி போடட்டு அரைச்சிக்கணும்னு தோணுன்னா இந்த தக்காளியை நம்ம தனியாக எண்ணெயில் ரெண்டாக கட் பண்ணி வணக்கிட்டும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளியும் சேர்க்கலை. இது எங்கள் அம்மா ஸ்டைலு.
Okay. Okay.
கொஞ்சமாக புளி மட்டும் கடைசியாக விடுவேன், அவ்வளோதான்.
Okay, okay, okay. இதெல்லாம் அந்த பக்கம்
ரசம் கொதிச்சுட்டு இருக்குமா, ரசம் கொதிச்சுட்டு இருக்கு.
ஓகே.
நான் வந்து இதே தண்ணியில் தான் ரசம் வைப்பேன்.
சுண்டல் ஊற வச்ச தண்ணியில ரசம் வைப்பீங்க.
ஆமாம், ரசம் வைப்பேன், சூப்பராக இருக்கும்.
ஓகே. இப்ப அரைக்க போறீங்க.
மஞ்சத்தூளும் போட்டுட்டேம்மா.
ஃபைனலா மஞ்சத்தூள் போட்டுட்டு இப்ப அரைக்க போறீங்க.
ஆமாம், போட்டு அரைச்சிட்டு வரேன்.
அரைச்சிட்டு வாங்க. இப்ப இதுல வேக வச்ச தண்ணிய தான் இந்த ரசத்துக்கு ஊத்திருக்கீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, ஊற்றிருக்கேன்.
ஓகே. இப்ப இதெல்லாம் அரைச்சிட்டீங்க.
ஆமாம், கொஞ்சம் சுண்டலை எடுத்து வச்சுக்கிட்டேன், சுண்டல் பண்ணிக்கலான்ட்டு.
ஓகே. ஓ!
இந்த இதில் நம்ம அரைச்சது இதுதான்.
ஓ! இத உள்ள போட போறீங்க.
ஆமாம்மா, ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி பண்ணும்போது கம கம கமன்னு வாசம் வரும்.
ம். இந்த சன்னா மசாலா அதெல்லாம் வாங்கி அந்த மசாலா பவுடர் எல்லாம் வாங்குறத விட ம்.
கொத்தமல்லி ஐயோ, அதுவும் நல்லா தான் இருக்கும். நாம் ஏன் நல்லா இல்லை சொல்லக்கூடாது, அப்புறம் அதுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருவாங்க.
<laughs> நமக்கு தான் கமெண்ட்டே வர்றது இல்லையா? அதனால நம்ம கவலையே பட வேண்டியதில்ல.
அப்படி இல்லை, அந்த மாதிரி கமெண்ட் எல்லாம் சீக்கிரமாக வந்துடும். எல்லாமே நல்லா இருக்கும். நாம் அரைச்சி பண்ணும்போது என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல.
ஆமா. அது கொஞ்சம்
வீட்டில் எப்பவுமே இந்த ரசப்பொடி சாம்பார் தூளெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்தது ஒரு 10 நாளைக்கு கம கம கமக்கன்னு தான் இருக்கும். நாள் பட நாள் பட வீட்லேயும் அந்த வாசம் போயிடும்.
அ இல்ல, இல்ல. நான் சொன்னது இப்ப சென்னா மசாலான்னு இருக்கே, அந்த மாரி இல்லாம இப்படி அரைச்சு பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், அது ஒரு நாள் பண்ணலாம், இப்படியும் ஒரு நாள் பண்ணலாம்.
பண்ணலாம். எல்லாம் போட்டு இருக்கீங்க.
நம்ம பாரும்மா, அரைச்சதை போட்டுட்டேன்.
ம். ம்.
மிக்சி ஜாரை கொஞ்சம் தண்ணியை விட்டு இது பண்ணிவிட்டு போடுறேன், ஊற்றிருக்கேன்.
ம்.
இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுருவோம்.
ம்.
நல்லா கொதிக்கட்டும். லைட்டாக உப்பு போட்டுருவோம். ஏற்கனவே வேகும்போது உப்பு போட்டிருக்கோம், சுண்டலுக்கு போட்டிருக்கேன்.
சுண்டல் வேக வைக்கும்போது. ம்.
இப்போ கொஞ்சமாக குழம்புக்கு கொஞ்சம் போட்டால் போதும். அப்புறம் கூட டேஸ்ட்டு பார்த்துட்டு நம்ம போட்டுக்கலாம். இது ஒரு லைட்டாக ஒரு கொதி வரும்போது இந்த புளி தண்ணியை ஊற்றிடுவேன்.
ஓகேம்மா.
இது ஒரு சும்மா லைட்டாக சூடாகும்ல, இப்போ தானே மசாலா போட்டிருக்கோம்.
ஆமா.
இந்த சூடு வரும்போது இதை ஊற்றிட்டு கடைசியாக தாளித்து கொட்டிக்கலாம்.
இந்த புளி தண்ணிக்கு எத்தன புளி?
இந்த மாதிரி இவ்வளோ பெருசு தான், இந்த ஒரு கரண்டி தான் வரும்.
ஓஹோ!
இதில் ஒரு கரண்டி தான்.
ஓ! அதுல ஒரு கரண்டி.
இதுவே நான் நல்லா நீருக்கு தான் கரைச்சிருக்கேன். இங்கே பாரு, ரொம்ப நீருக்கு தண்ணியே தெரியுது பாரு, அது போதும்.
ஆமா.
கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
ஆ.
கெட்டியாக இருக்குல்ல?
ஆமாமா. அப்பதான் பெனஞ்சு சாப்பிட நல்லாருக்கும் இல்லையா?
இல்லை இல்லை, அப்போ தான் கொதிக்கும்ல. கொதிக்கும் போது இன்னும் கம்மியாயிடும்.
ஓ! Okay, okay.
அதுக்காக பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு இல்லை, குழம்பு ரொம்ப கெட்டியாக இருக்குல்ல, அதுக்காக.
தண்ணி விட்டீங்க.
தண்ணி தான் விடணும்.
நல்லா கிளறணும் இந்த மசாலா உள்ள.
ஆமாம்மா, கட்டி இல்லாமல் இருக்கணும்ல, அதனால.
ஆனால் இது வேக வச்சு நாங்கள் ஓப்பன் பண்ணுறக்குள்ளேயே நான் ஒரு கை எடுத்து சாப்பிட்ருவேன்.
ஆமாங்க, உப்பில் சாப்பிட்றது பிடிக்கும்.
வேக வச்சு வெறும் உப்பு மட்டும் போட்டு சாப்பிட்றது.
ஆமாம்மா.
உப்பு போடு.
இதோ இதுக்கு உப்பு போடுறேன். கொதிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் நம்ம உப்பு.
ஓ ஓகேங்க.
இல்லை, ஏற்கனவே போட்டிருக்கோம்ல. இப்போ உங்களுக்கு காரம் பத்தாதுன்னாக்கா குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் இதில் கலந்துக்கலாம்.
ம். கலந்துக்கலாம்.
ஆமாம்
இனி இது கொதிக்கணும்.
ஆமாம்மா, கொதிக்கணும்.
கொதிச்சா தான் நம்ம இது பண்ணணும். ஓகேம்மா.
கொதி கொதி வந்ததும் இந்த புளி தண்ணியை நான் விட்டுடுவேன்.
ஒரு கொதி வந்தால் இந்த புளி தண்ணி விடுவீங்க. ஓகே. அம்மா கொதிக்குது போல்.
ஆமாம்மா, இந்த பார், இந்த புளி தண்ணி ஊற்றிடுறேன், அவ்வளோதான், போதும்.
ம்.
இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். ஓகேவா?
ஓகே. அந்த
இல்லை, மசாலா வாசம்லாம் போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாம் நல்லா வறுத்துருக்கோம்.
ம். ம் ம் ம்.
அதனால் இது நல்லா ஒரு 2 கொதி வரணும், அவ்வளோதான்.
சரி, இது கொதி வர கேப்.
இந்த நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம உப்பு காரம் பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேம்மா. இது கொதிக்கிற கேப்பில் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்?
ரசம் தாளிப்பேம்மா.
ஓ
ரசம் வச்சுருக்கேன் பார்த்தியா?
ஆமாம்,
இந்த தண்ணியை எடுத்து விட்டு ரசம் வச்சுருக்கேன். ஆமாம், இதை தாளிச்சுடுவேன்.
சுண்டல் வேக வச்ச தண்ணி. அவ்வளோதான், ரசம் ரெடி. இதுதான் குழம்பு.
ரசம் ரெடி. குழம்பு தாளிக்கிறேன்.
ஓகே
குட்டியாக 2 வெங்காயம், சின்ன வெங்காயம் குட்டியாக கட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஒரே ஒரு குட்டி மிளகா, வர மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போதும்.
வர மிளகாய். இதுதான்.
பட்டை கிராம்பு எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த டைமில் போட்டுக்கலாம்.
ஓகே.
நான் அதெல்லாம் எதுவும் போடலை.
சிம்பிளான chana masala.
ஆமாம்
இதுதான் போட்டு தாளிக்கிறீங்க.
ஆமாம்மா
ஓகே. குழம்பு கொதிச்சுட்டு ரெடியாக நிற்கிது.
ஆமாம்மா.
நீங்கள் தாளிச்சு கொட்டுறதுக்கு ரெடியாக.
நீ ஓ தாளிச்சாச்சுமா.
இதுதான் ஃபினிஷிங் டச் குழம்புக்கு இல்லையாம்மா?
ஆமாம்மா ஆமாம், அவ்வளோதான். குழம்பு ஆயாச்சுன்னு ரசம் தாளிச்சுடுவேன்.
ஓ, இனி இது முடிஞ்சது.
என்ன?
குழம்பு ரெடி. லஞ்சுக்கு ஃபஸ்ட் ஐட்டம் ரெடி.
ஆமாம்மா, குழம்பு முடிஞ்சதுங்க. நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்க. குழம்பு தாளிச்சாச்சு. நல்லா கம கம கமன்னு கொத்தமல்லி வாசம், மிளகு வாசம் எல்லாம், மிளகு சீரகம் அரைச்சி சிம்பிளான குழம்பு, டேஸ்டியானது, ஆரோக்கியமானது.
சூப் மிளகு வாசம்.
உங்களுக்கு தேங்காய் போடணுன்னா கொஞ்சமாக அரைச்சி கூட பால் பிழிஞ்சு இந்த டைமில் கொஞ்சம் விட்டுக்கலாம். வேண்டாம் இதே மாதிரி பண்ணி பார்க்குறேன்னா பாருங்க, சூப்பராக இருக்கும். முடிஞ்சது குழம்பு,
இது சாதம் எல்லா டிஃபன் ஐட்டமுக்கும் தொட்டுக்கலாம். நம்ம ஒரு தடவை வச்சுட்டிங்கன்னா ரெண்டு வேளை யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா இருக்கும். ஆஃப் பண்ணிடுவா. ஆமாங்க,
உங்களுக்கு வேலை மிச்சம். நைட்டு சட்னி அது இதுன்னு அரைக்க வேண்டாம்.
டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், முடிஞ்சுது.
ஓகே. ஸோ ஃபஸ்ட் ஐட்டம் சுண்டல் கடலை குழம்பு ரெடி. அடுத்து அம்மா ரசம் தாளிக்கிறாங்க, பார்ப்போம். இதில் எந்த பவுடராது, மசாலா பவுடர் அது இது தக்காளி இது எதுவும் போடல, ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் எதுவும் போடாமல் இப்போ அம்மா பண்ணியிருக்காங்க.
தக்காளி மூணு.
இது அம்மாவோட அம்மா, அதாவது எங்கள் பாட்டி ஸ்டைல் குழம்பு இல்லையாம்மா?
ஆமாம்மா
ஓகே. இனி ரசமும் பார்ப்போம். ஏன்னா இந்த குழம்பு வைக்கும்போது இந்த ரசமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வேக வச்ச தண்ணியிலேயே ரசம் வைக்கிறதுனால.
ஆமாம், கண்டிப்பாக.
ரசம் அதுக்குள்ளே தாளிச்சிட்டிங்க இல்லையாம்மா? ரசம் தாளிச்சாச்சு.
ரசம் தாளிச்சிட்டேம்மா.
ஆ.
இப்போ வந்து சுண்டல் பார் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், அதையே நம்ம தாளிச்சுக்கலாம் சொல்லிட்டு.
ஓகே. எப்பப்போ சுண்டக்கடலை குழம்பு வைக்கிறாங்களோ எங்கள் அம்மா பொரியல் குழம்பும் சுண்டல் குழம்பு, ரசமும் சுண்டல் தண்ணியிலேயே ரசம், பொரியலும் சுண்டல் பொரியல் தான்.
ஆமாம்,
இன்னைக்கு என்ன இது சண்டே சுண்டல் டே எங்கள் வீட்டில்.
இங்கே பாரு கொஞ்சமாக தேங்காய், ஏன்னா சுண்டல் கம்மி தானே, அதுக்காக கொஞ்சமாக.
ஓகே. ஆமாம், தேங்காய்.
நிறைய சுண்டல் இருந்தாலும் ரொம்ப தேங்காய் போட வேண்டியதில்லை.
ஆ.
இது இது வந்து அப்புறமா சீரகம் கொஞ்சம், ஒரு பச்சை மிளகா.
ஆ. ஓகே. ஆ.
பச்சை மிளகா எடுக்க மறந்துட்டேன், இரு எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வாங்க. என்ன போட்டிருக்கீங்க? தேங்காய், சீரகம்.
தேங்காய், சீரகம், கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இருக்கிறதுனால ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம் தூள் கட்டி எது வேணால் நம்ம போட்டுக்கலாம்.
ஆ. ஓகே.
அரைப்படணும்.
ஓகே.
இதை மட்டும் அரைச்சிட்டு வந்துட்டு தாளிக்கணும். தாளிக்கும் போது காமிக்கிறேன்.
ஓகே. ஓகேம்மா. பொரியல் தாளிக்கிறதுக்கு இப்போ கடுகு போட்டிருக்கீங்க.
சுண்டல்.
ஓகே, சாரி, சுண்டல் தாளிக்கிறதுக்கு இப்போ எண்ணெய் வச்சு கடுகு போட்டிருக்கீங்க. அப்புறம்
ஆமாம்மா, கடுகு பொரியட்டும்.
ஓகே, கடுகு பொரிய பொரிய அது நம்ம நேரம் பொரியவே மாட்டேங்குது.
பொரியும் பொரியும், சீக்கிரமாக போட்டேன் போல்.
நீங்கள் என்ன காயறதுக்கு முன்னாடி போட்டீங்களோ?
கடுகு பொரிஞ்சாதான் டேஸ்ட்டு, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறது.
Okay okay okay
சரியா? இல்லைனாக்கா டேஸ்ட் இருக்காது. அவசரம்னு நம்ம அவசரத்துக்கு போடப்படாது.
okay okay okay. இதுக்கப்புறம் என்ன போட்டீங்க?
ஒரு 2 கருவேப்பிலை,
ஆ, இல்லை கடுகு, இது என்ன உளுத்தம் பருப்பு.
கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன்.
அப்புறம்
உளுத்தம்பருப்பு லேசாக கலர் மாறினதும் ஒரு 2 கருவேப்பிலையை போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கேன் பாரு.
ஆ.
அரைச்சது வந்து கொஞ்சம் என்னது திப்பி திப்பியாக அரைச்சா போதும்.
ரொம்ப நைஸாக அரைக்கப்படாது.
ஒன்று ரெண்டுமா அரைச்சா போதும். ஆமாம், நைஸாக தேவையில்லை, சுண்டல் தானே.
இப்படி அரைச்சிட்டா போதும். ஆமாம், இப்படி அரைச்சா நல்லா இருக்கும்.
ஆமாம், நான் காமிக்கிறேன்.
காமிச்சுட்டேன் நானே.
இப்படி
ஓகே. இதை பார்த்தா ஏதோ வடைக்கு அரைக்கிற மாதிரி இருக்கா?
வடைக்கு இன்னும் கொஞ்சம் அரைப்போம்.
கொஞ்சம் வர வரன்னு அரைச்சிடணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது.
ஆமாம்மா, ஆமாம் ஆமாம்மா.
கரெக்டாம்மா?
பெருங்காயம் சேர்த்திக்கோங்க, இஞ்சி இதெல்லாம் போடும்போது டேஸ்ட்டே நல்லா இருக்கும். இது பொடி போட்டும் பண்ணலாம், சுண்டல் பொடி அரைச்சது.
இப்படி இன்னொரு வீடியோவில் காமிக்கிறோம்.
ஆமாம்.
இதில் இப்படி இந்த சுண்டலை ஏன் பொடி போடுறாங்கன்னு எங்கள் அம்மா சொல்கிறதுக்கு முன்னாடி நானே சொல்கிறேன்.
ஆ
சுண்டல் சாப்பிட்டா கேஸ் ட்ரபிள் அது இதுன்னு எல்லாம் வராமல் இருக்கணுங்கிறதுக்காக இஞ்சி கொஞ்சம் போட்டிருக்காங்க இல்லையாம்மா?
ஆ ஆ ஆமாம்மா, இஞ்சி பெருங்காயம்.
இதை தானே சொல்ல வரீங்க?
இல்லை, பொடி போட்டும் அரைக்காமல் பொடி போட்டும் பண்ணலாம்.
பெருங்காயமாக போட்டிருக்கீங்க. பண்ணலாம்.
பொடி வந்து அரைக்கணும் இப்போ,
Okay okay okay.
அதனால்
எங்கள் அம்மா எவ்வளோ கிளவர் பாருங்க. ஒரே ஒரு வெள்ளை சுண்டலை மட்டும் ஊற வச்சாங்க, அதுலேயே குழம்பு வச்சுட்டாங்க, தண்ணி எடுத்து ரசத்தை வச்சுட்டாங்க, அதுலேயே கொஞ்சத்தை எடுத்து சுண்டலும் பண்ணியாச்சு இன்னைக்கு.
ஃப்ளவர் இல்லை, சிக்கனம்.
கிளவர் ப்ளஸ் சிக்கனம்.
ஆமாம், ரொம்ப வணக்க வேண்டியதில்லை அந்த தேங்காய்.
ஓகே.
அப்படியே நம்ம இதை போட்டு கிளற வேண்டியதுதான்.
ஓ,
சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சுண்டல் பண்ணி பாருங்க, அருமையாக இருக்கும். இதே மாதிரி குழம்பு, அதே தண்ணியில் ரசம் நீங்களும் வச்சு சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட, எதுவும் வேஸ்ட் ஆகாது, நல்லாவும் இருக்கும்.
ஹெல்த்தியாக இருக்கும்.
முடிஞ்சது.
ஏன்னா எங்கள் வீட்டில் இன்னைக்கு சண்டே வந்து சுண்டல் டேவாக இருக்குது.
ஆமாம்,
உங்கள் வீட்டில் சண்டே என்ன டேவாக இருக்குன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன், பார்க்கலாம். அதே மாதிரி வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுட்டு போனாலும் நல்லா இருக்கும்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்கரேஜாக இருக்கும்.
கமெண்ட்டும் பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் எங்களுக்கு கொஞ்சம் என்கரேஜாக இருக்கும். இப்போ இந்த சுண்டல் அப்படியே கிளறுனா போதும் இல்லையாம்மா?
போதும், அவ்வளோதான், முடிஞ்சது.
ஓ, ஏற்கனவே வேக வச்சதுனால.
ஏன்னா அது ஏற்கனவே வெந்தது தானேமா, அது போக தேங்காய் தானே, நாம் அது வணங்கெல்லாம் வேண்டியதில்லை. முடிஞ்சது, ஆஃப் பண்ணிட்டேன்.
ஸோ இன்னைக்கு லஞ்ச் முடிச்சாச்சு. இப்போ இன்னைக்கு லஞ்ச் சமைச்சாச்சு.
ஆமாம்மா, லஞ்சு சமைச்சிட்டேன்.
என்ன பண்ணியிருக்கீங்க?
ஆமாம், இன்னைக்கு சாதம், அப்புறமா சுண்டல், வெள்ளை சுண்டல் குழம்பு, ரசம்.
சாதம், நல்ல சுண்டல் குழம்பு,
இந்த தண்ணியிலே, இது வேக வச்ச தண்ணியில் ரசம், தயிர், சுண்டல்.
தயிர், அரைச்சி விட்ட சுண்டல்.
ஆமாம்
இது வந்து தக்காளி தேங்காய் இல்லாத சுண்டல் குழம்பு.
ஆமாம்மா, கரெக்டு. ஆமாம்மா, நான் கூட சொல்ல மறந்துட்டேன்.
இந்த பார்த்தீங்களா, இது சுண்டல் தண்ணியில் வச்ச ரசம்.
ரசம்,
அதுக்கப்புறம் இது அரைச்சி விட்ட சுண்டல்.
சுண்டல், சுண்டல் பொரியலுக்கு.
இப்படியெல்லாம் சொல்லணும் நீங்க.
சரி, நீ தான் சொல்லிட்டியே, அறிவு.
ஸோ இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு லஞ்சு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த சண்டே எங்களுக்கு சுண்டல் டே. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு சுண்டல் சண்டே இந்த மாதிரி வீடியோஸ் பாருங்க நீங்கள்.
சுண்டல் சண்டே. ஆமாம்,
சிக்கனம் ப்ளஸ் கிளவர். ஒரு சுண்டலை ஊற வச்சு குழம்பு வச்சு அந்த தண்ணியில் ரசத்தையும் வச்சு பொரியலையும் பண்ணிடுற மாதிரி இது மாதிரி ஏகப்பட்ட வீடியோஸ்.
டேஸ்ட்டாக இருக்கும். ரசத்துக்கு சுண்டல் சூப்பராக இருக்கும். நான் தொட்டு சாப்பிட்டேன், நல்லாயிருக்கும்.
ரசத்துக்கு சுண்டல் ரொம்ப இதாக இருக்கும்
நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்கும், ஹெல்த்தியானதும் கூட.
கூட. இதை செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம பண்ணுங்க பண்ணுங்க. அதுதான்.
Thank you.
Thank you.
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச். ஓகே, இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.